இது வழக்கமான தேர்தல் இல்லை, சராசரியான தேர்தல் இல்லை. தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்க துடிக்கிற சனாதன சக்திகள் ஒரு புறம், அப்படி விட்டுவிட மாட்டோம் நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், அண்ணாவின் தம்பிகள்.
ஆமாம், அந்த அண்ணாவின் தம்பிகள் தான் கோபாலகிருஷ்ணன் நாயுடு, தெலுங்கு மொழி பேசுபவர், பட்டியல் சமுதாயம், குறிப்பாக பறையர் சமுதாயம் 44 பேரை கொஞ்சம் கூட கருணையே இல்லாமல் ஒரு வீட்டுக்குள்ளே வச்சு உயிரோடு எரித்தார்கள். அதில் ஒரு தாய் தன் குழந்தையாவது தப்பிக்கிட்டு தூக்கி வெளியே போட்டாங்க. அதையும் ரெண்டாக வெட்டி மீண்டும் அந்த தீக்கரைக்கு எரித்தார்கள் அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு என்பவர். அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடுக்கு கடைசி வரைக்கும் என்ன இல்லை, தண்டனை கிடையாது. யார் ஆட்சியில்? திராவிட முன்னேற்ற கழகம், அறிஞர் அண்ணா அவர்கள் ஆண்ட அந்த திமுக ஆட்சியில். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி ரெண்டு தலித்களுக்கு, ரெண்டு பறையர் சமுதாயத்திற்கு என்ன பண்ணார்? எம்பி பதவியை வாங்கி கொடுத்தார்.